Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். நான் சொல்வதை தனிமையில் கேளு. பிறகு பார், உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும், நிச்சயமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டு தான் இருக்கின்றேன் இந்த சாயப்பா. கவலைப்படாதே. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதுவேன். உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும். அதை நிச்சயமாக நிச்சயமாக நிறைவேற்றவும் செய்வேன். ஆனால் அதுவரை என் செல்ல குழந்தை, நீ பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன்னை உன்னிடம் சில விஷயங்களை சொல்லவா நான்? அதற்காகத்தான் ரகசியமாக கேள் என்று சொன்னேன். உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டுமே சிந்து, அது தவறே இல்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கிறாய்? நீ படும் துன்பங்களை இந்த சாயப்பா அறியாமல் இல்லை. உன் துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இதோ அதற்கான காலத்தை தான் உருவாக்கி விட்டேன் அல்லவா? இனி அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். கவலையில்லாமல் இரு. ஆபத்துக்கள் எதுவும் வந்தால் அதிலிருந்து உன் சாயப்பா காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் இந்த சாயப்பா உன் பக்கத்தில், உன் அருகே, உன்னுள்ளேயே இருக்கிறேனே. இதை முதலில் நம்பு. நீ தூங்கும்போது என் மடியில் அமர்ந்து தூங்குவதாக நினைத்துக்கொள். நீ என்னை பிரார்த்தனை செய்யும் எந்த நேரமுமே நல்ல நேரம்தான். சாயி சாயி என்று என்னை பிரார்த்தனை செய்யும் போது நான் மனம் உருகி கண்ணீர், ஆனந்த கண்ணீர் விடுகிறேன் என் செல்லமே. இப்போது நீ இருக்கும் இடத்திலிருந்தே என்னை வணங்கு. என்னை உரிமையோடு சாயி என்று கூப்பிடும்போது நிச்சயமாக ஓடோடி உன்னை பாதுகாக்கவும் உனக்காக உதவி செய்யவும் வந்து விடுவேன். நிச்சயமாக இந்த சாயப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன். நம்முடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். புரிகிறதா? நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய். அதனால் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை.
நான் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்து. அதிலிருந்து தவறி விடாதே, நிராகரித்து விடாதே. புரிகிறதா? ஆகவே எந்த வேலையை செய்தாலும் தொட்டாலும் இது முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதே. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதை முதலில் நீ நினைவில் நிறுத்திக்கொள். உழைப்பு என்பது கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பதே நிதர்சனமான உண்மை அல்லவா? இதை நீ முதலில் புரிந்து கொள். அதைத்தான் சொல்கிறேன், முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய். முடியாது என்று நினைத்தால் அதற்கு உண்டானதை யோசித்து எப்படி இதை செய்து முடிக்கலாம் என்று சிந்தித்து செயல்பட்டு நிச்சயம் செய். அதில் உனக்கு இந்த சாயப்பா நிச்சயமாக உதவி செய்வேன். வேலைகள் செய்யும்போது தவறுகள் வருவது இயல்புதான். வேலை செய்யாமலே உட்கார்ந்திருந்தால் நீ உனக்கான எந்த ஒரு பலனும் கிடைக்காது, அதில் எந்த ஒரு அனுபவமும் கிடைக்காது. நீ வேலை செய்யும்போது தவறு நேர்ந்தால்தான் நீ சரியான வேலை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். தவறு செய்தால்தான் அதை திருத்திக் கொள்வதற்கு உனக்கு ஒரு பக்குவமும் அனுபவமும் கிடைக்கும். கவலைப்படாதே. என் மனதில் நீ அப்படி செய்தால்தான் என் மனதில் உன் மீது எனக்கு நம்பிக்கை பிறக்கும், தைரியம் கூடும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று தினமும் காலை எழுந்ததும் சொல்லிவிட்டு எழு. நிச்சயம் அன்றைய பொழுது உனக்கு முழுவதுமாக நல்லதாகத்தான் நடக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் செல்லமே. ஏனென்றால் நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்றுப்போய் விட்டோமோ என்று அர்த்தமல்ல, தோற்றுப்போய் விட்டாய் என்று அர்த்தமல்ல. அதற்கு மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. புரிகிறதா? ஆகவே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. அதுதான் உன் உனக்கான வெற்றி கனியை பறிப்பதற்கும் பிடிப்பதற்கும் உனக்கு சவாலாக இருக்கும். முடியும் என்று சென்று கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன்.
இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காகத்தான் இந்த சாயப்பா ஆசீர்வதிக்கிறேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தி முன்னேற்ற பாதையில் செல்ல வைத்து கொண்டுதானே இருக்கிறேன். இனி நீ கேட்ட வரங்களை உனக்கு நிச்சயமாக தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் பாபாவை கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் உன் மனத அளவில் கூட நினைக்கக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி தரமாட்டேன் இந்த சாயப்பா. என்மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு இப்பொழுது உனக்கு பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது. இனி உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். காலையில் தினமும் எழுந்தவுடன் ஓம் சாயி ஓம் சாயி என என் நாமத்தை உச்சரி உச்சரித்துப்பார். உனக்கு அன்றைய நாள் அன்றைய நாள் பூராவும் உனக்கு நல்லதொரு தருணத்தையும் நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் இந்த சாயப்பா உனக்கு நடத்தி காண்பிப்பேன். ஏனென்றால் நான் உன்னுடன் தான் இருக்கப் போகிறேன் அல்லவா? உன் அன்புக்கு ஈடாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். உனக்கு சந்தோஷம்தானே? என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் உன் சாயப்பா இருள் சூழாமல் பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. நீ உன் குடும்பத்துடன் ஆனந்தம் பொங்க, செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சங்கடங்கள் அனைத்தும் நீக்கி மகிழ்ச்சி பெருக, நிம்மதி நிலைக்கட்டும், கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.